வணக்கம். திடீரென தூத்துக்குடி சென்று தூத்துக்குடி மக்களுக்கு அறுசுவை விருந்து போட்ட கனிமொழி அவர்கள். எதற்காக திடீரென கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி மக்களுக்கு அறுசுவை விருந்து போட்டார் என்பது பற்றியும், அப்படி இந்த விருந்தில் என்னென்ன மெனுக்கள் இடம்பெற்றிருந்தன என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட கனிமொழி அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். கடந்த முறையும் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட கனிமொழி அவர்கள் இந்த தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் சென்றார். மேலும் சென்னையில் இருந்தாலும் அடிக்கடி தூத்துக்குடி சென்று தொகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வந்தார் கனிமொழி அவர்கள். இதனால் தூத்துக்குடி தொகுதி மக்களிடையே கனிமொழி அவர்களது செல்வாக்கு உயர்ந்தது. இதனால் இந்த முறையும் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட கனிமொழி அவர்கள் வெற்றி பெறுவார் என்று தேர்தலுக்கு முந்தைய அனைத்து கருத்து கணிப்புகளும் தெரிவித்தன. அதன்படியே நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். குறிப்பாக தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து கட்சிகளையும் டெபாசிட் இழக்க செய்தார் கனிமொழி அவர்கள். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி தொகுதி முழுவதும் சென்று மகிழ்ச்சியோடு கனிமொழி அவர்கள் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் தனது வெற்றிக்காக உழைத்த கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என அனைவரையும் அழைத்து அவர்களுக்கு அறுசுவை விருந்து போட்டிருக்கிறார் கனிமொழி அவர்கள். சைவம் அசைவம் என அனைவருக்கும் விருந்து பரிமாறப்பட்டது. இதில் சுமார் 8000 தொண்டர்கள் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அனைவருக்கும் தனது கையாலேயே கனிமொழி அவர்கள் விருந்து பரிமாறினார். சிக்கன், மட்டன், மீன் வகைகள் என அனைத்து டிஷ்களும் இடம்பெற்றிருந்தன. அதோடு அசைவம் சாப்பிடாதவர்களுக்கு என தனியாக சைவ உணவுகளும் பரிமாறப்பட்டன. அந்த வகையில் சாதம், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல், சிக்கன் கோலா உருண்டை, தயிர் பச்சடி, இனிப்பு என அனைவருக்கும் விதவிதமாக பரிமாறப்பட்டது. மேலும் தொண்டர்களோடு அமர்ந்து கனிமொழி அவர்களும் உணவு சாப்பிட்டார். குறிப்பாக தொண்டர்களிடம் கனிமொழி அவர்கள் மிகவும் சகஜமாகவும் அன்பாகவும் பழகினார். கனிமொழி அவர்களது இந்த செயல் தொண்டர்களை நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. தனக்காக தூத்துக்குடி தொகுதி முழுவதும் சுற்றித் திரிந்து தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட தொண்டர்களுக்கு கனிமொழி அவர்கள் இவ்வாறு சிறப்பு செய்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முக்கியமாக கனிமொழி அவர்களது இந்த செயலை கேள்விப்பட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரை வெகுவாக பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது. கனிமொழி அவர்கள் சென்னையில் குடியிருந்தாலும் பெருவாரியான நாட்கள் தூத்துக்குடி தொகுதியில் களப்பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய வெற்றிக்காக தூத்துக்குடி தொகுதியில் ஓய்வில்லாமல் உழைத்த தொண்டர்களை சிறப்பிக்கும் வகையில் அவர்களுக்கு தனது கையாலேயே தனது சொந்த செலவில் விருந்து போட்டிருக்கக்கூடிய கனிமொழி அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.